திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மணிவாசகர் அருளிய திருவாசகம் திருவெம்பாவை பதிகத்தில் பதிமூணாவது பாடல். நம்ம முன்னோர்கள்லாம் இயற்கையை ரொம்ப ஈடுபாடு இருந்தவங்களா ஈடுபாட்டோடு இருந்திருக்காங்க. அந்த இயற்கையிலோடு பின்னி இருந்ததுனால தான் நம்ம மனித வாழ்வு ஏற்றமாக இருந்துச்சு. இயற்கையோட பின் புலம் இல்லாமல் பழந்தமிழ் இலக்கியங்கள் சித்தரிக்கப்படுறதே இல்லை இலக்கியத்தில். ஐவகை நிலங்களும் அதில் வாழ்ந்த மக்களும் அந்த தத்தம் நிலத்துக்கான கடவுள் ஒவ்வொரு நெய்தல் பாலை அப்படின்னு மருதம் அப்படி ஐந்து நிலங்கள் சொல்லப்படும். அப்படி ஐந்து நிலத்துக்கான த கடவுள் தனித்தனியாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியதான் மணிவாசக பெருமான் இதில் இயற்கை வர்ணனையாக காமிக்கிறாரு. இதே அதில் ரெண்டு உவமையாக காமிக்கிறார். ஒன்று அம்மைக்கும், ரெண்டு உவமையுமே ரெண்டு பேருக்குமே பொருந்துது. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரபத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனு போன்று இசைந்த பொங்கு மடு. அந்த மடு அம்மா போலவும் இருக்கான், அப்பா போலவும் இருக்கான். அதை எப்படி காமிக்கிறாங்கன்னு பாருங்கள். உமையம்மைக்கு உருவ உருவமாக சொல்கிறாங்க. குவளை மலர், அந்த கருப்பு மலர் போல் அம்மாவோட கண் இருக்குது. சிவந்த தாமரை மலர் போல் அம்மையினுடைய திருமுகம் இருக்குது. கையில் போட்டிருக்கிற வளையல் தொகுதி போலையும் பின்னி இருக்கிற பாம்பும் அணிகலனாக இருக்குது. இது உயிர்கள் தங்களை பிணித்து இருக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணு அழுக்குகளை நீக்கிக்கிறதுக்காக அந்த உமாதேவி அந்த மடுவில் வந்து நீராடுறாங்க அப்படின்னு சொல்லி இது அம்மைக்கு உமா உவமையாக சொல்கிறாங்க. சிவபெருமானுக்கு ஒக்கம் சொல்கிறது, அவர் கழுத்தில் கரிய நிறம், கரு நீல நீலகண்டனாக இருக்கார் இல்லையா, அது குவளை மலரை போல் இருக்கான். தாமரை போல் அழகிய திருமுகம் இருக்குது. உடல் முழுசும் வெண்ணிறமான திருநீரை பூசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பின்னிய பாம்புகளை அணிகலனாக அணிஞ்சிருக்காரு. உயிர்கள் தங்களுடைய மூவகை அழுக்குகளை நீக்கிக்கிறதுக்காக வந்து அடைந்த குளம் அது சிவபெருமானை ஒத்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமானுக்கு ஒப்புமையாக அந்த குளத்தை சொல்கிறார். இப்போ ரெண்டு பேருக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்க பாருங்கள். அந்த குவளை மலர் மலரையொத்த கருமை நிறத்தை உடைய க அம்மா, கருமை நிற திருமேனியை உடைய பிராட்டியையும் தாமரை போன்ற அழகிய மலரையொத்த திருமேனியையும் சிவபெருமானுக்கு ஒப்புமையாக சொல்கிறாங்க. அம்மையுடைய வளையல் தொகுதியையும் இறைவன் அணிந்திருக்கிற அந்த பாம்பு அதையும் மொத்தமாக அந்த உயிர்கள் தமக்குள்ள அழுக்குகளை துடைத்துக் கொள்வதற்காக பெருமான்கிட்டையும் பிராட்டிக்கிட்டையும் வந்து இந்த மடுவில் வந்து நீராடுறாங்க. அந்த மடு அந்த இருவரையும் சாமியையும் அம்பாளையும் போல் ஒத்து இருக்கான் அப்படின்னு சொல்லி சிவபெருமானது புகழ் பாடி அவங்க அந்த கன்னியர்கள் அந்த திருக்குளத்தில் நீராடுறாங்க. அந்த பொய்கையில் இந்த பொய்கையானது உமாதேவியையும் சிவபெருமானையும் ஒத்து இருக்குது அப்படிங்கிறதான் பைகுவளை கார்மலராய் அப்படின்னு சொல்ல தொடங்குறாரு. மடுவில் புகுந்து தாவி தாவி அவங்களுடைய கையில் அணிந்திருக்க சங்கு வளையலை ஒலிக்கவும், காலில் அணிந்திருக்கக்கூடிய சிலம்புகள் அந்த வளையங்கள் எல்லாம் ஒலிக்கவும், நகில்கள் மேலெழவும், நீர் அங்கே குளிக்கிறதுனால நீரெல்லாம் மேலெழுந்து வருது. தாமரை மலர்கள் நிறைந்த அந்த நீரில் நீராடுவோம் அப்படின்னு சொல்லி இந்த கன்னியர்கள்லாம் சொல்கிறாங்களாம். குவளை மலர் வந்து உமையம்மையின் அருள் ஒழுகும் கண்களைக்கு ஒப்பாகும். இதைத்தான் குவளை கண்ணி கூரன் காண்க அப்படின்னு திருவாசகத்தில் மணிவாசகர் சொல்கிறாரு. இறைவியோட மேனி கருமை நிறம் உடைஞ்சது அப்படிங்கிறத சுத்தமார் பளிங்கின் பெருமலையுடனே சுடர் மரகத்தம் மடுத்தார் போல அத்தனால் உமையோடு இன்புறுகின்ற ஆலவாயதும் இதுவே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் சொல்கிறாரு. அப்பர் பெருமான் சொல்கிறாரு திருவேகம்ப பதிகத்தில், குன்றியில் அடுத்த மேனி குவளையங்கண்டார் அப்படின்னா இறைவன் குவளை மலர்களை போன்ற கண்டத்தை உடையவர் அப்படிங்கணும். அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் எல்லா பொருட்களையும் இறைவனையே பார்த்தாங்க அப்படிங்கிறத அந்த குறிப்பால் சொல்கிறாங்க. திருச்சிற்றம்பலம். பாடல். பைங்குவளைக்கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலம் கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பும் கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க உடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.